ஓம் நமோ வெங்கடேசாய. அன்பான ஸ்ரீவாரி பக்தர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீதர். Sridhar's Talk சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இது மற்ற பக்தர்களுக்கும் உதவும்.
ஓம் நமோ வெங்கடேசாய. திருமலைக்கு நடந்தே போகணும்னு ஒரு பிளான்ல இருக்கிறீங்களா? அப்போ உங்க முன்னாடி ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு அலிபிரி மெட்டு, இன்னொன்னு ஸ்ரீவாரி மெட்டு. இதுல உங்க பயணத்துக்கு எது பெஸ்ட்னு முடிவெடுக்க இந்த விவரங்கள் உங்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். அலிபிரியா இல்ல ஸ்ரீவாரி மெட்டா? இதுதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி. உங்க உடம்பு தெம்பு, உங்க கையில இருக்கிற நேரம், இன்னும் சொல்லப்போனா உங்க மனசுக்கு எது பிடிச்சிருக்குங்கிறத பொறுத்து சரியான வழியை தேர்ந்தெடுத்தா உங்க யாத்திரை ரொம்ப நிறைவா இருக்கும். சரி, நாம என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன லிஸ்ட் பாத்திரலாம். முதல்ல இந்த ரெண்டு வழிகளை பற்றியும், அப்புறம் அலிபிரி பாதையோட ஸ்பெஷாலிட்டி, அடுத்து ஸ்ரீவாரி மெட்டுல இருக்கிற சவால், அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமா டோக்கன்ஸ் மற்றும் பக்தர்களுக்கான வசதிகள், கடைசியா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுருக்கமா பார்த்து முடிச்சிடலாம். வாங்க உள்ள போகலாம். வாங்க, முதல்ல ரொம்பவே பிரபலமான, பலரும் போற பாரம்பரியமான அலிபிரி மெட்டு பாதைய பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவா முதல் தடவை நடந்து போற பக்தர்கள் இந்த வழியை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அலிபிரி பாதையோட தூரம்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் வரும். இதுல மொத்தம் மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது படிகள் இருக்கு. நீங்க கொஞ்சம் நின்னு நிதானமா போனீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துல இருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஆகும். இந்த வழி காலையில ஆறு மணிலிருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த வழி முழுக்க ரொம்ப அழகான காட்சிகளா இருக்கும். வழியில காளி கோபுரம் மாதிரி முக்கியமான இடங்களை கடந்து போவீங்க. சில சமயம் மான்கள் கூட்டம் கூட்டமா வரத கூட பார்க்கலாம். இன்னொரு சூப்பரான விஷயம், உங்க லக்கேஜ கீழேயே இருக்கிற இலவச கவுண்டர்ல கொடுத்துட்டீங்கன்னா நீங்க மலைக்கு போனதும் அங்க வந்து சேர்ந்துரும். இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. அலிபிரி மெட்டு வழியா நடந்து போறதுக்கு உங்ககிட்ட முன்னாடியே எந்த ஒரு தர்ஷன் டோக்கனும் இருக்கணும்னு அவசியமே இல்ல. நீங்க பாட்டுக்கு நேரா போய் உங்க யாத்திரைய ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ ரெண்டாவது ஆப்ஷனான ஸ்ரீவாரி மெட்டு பத்தி பார்ப்போம். இது தூரம் கம்மி தான், ஆனா ரொம்பவே செங்குத்தான ஒரு பாதை. சீக்கிரமா மலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான சாய்ஸ். இதோட தூரம் பாருங்க, வெறும் ரெண்டே புள்ளி ஒரு கிலோமீட்டர் தான். படிகளும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு தான். அதனால ஒன்றரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்திலேயே டக்குன்னு மலை உச்சிக்கு போயிடலாம். ஆனா ஒண்ணு, இது நல்ல செங்குத்தான பாதை. முக்கியமா காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் தான் இந்த வழி திறந்திருக்கும். இந்த ஸ்ரீவாரிமெட்டு பாதைக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆன்மீக சிறப்பு இருக்கு. என்னன்னு தெரியுமா? சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணனே வெங்கடேஸ்வர சுவாமியா இந்த வழியில தான் திருமலைக்கு நடந்து போனாருன்னு ஐதீகம்.
ஸ்ரீவாரிமெட்டு பத்தி பேசும்போது நாம கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் திவ்ய தர்ஷன் டோக்கன். இந்த வழியில நடந்து போறவங்களுக்காகவே கொடுக்கப்படுற ஒரு ஸ்பெஷல் டோக்கன் இது. இப்போ ரொம்ப ரொம்ப கவனமா கேளுங்க. நீங்க ஸ்ரீவாரிமெட்டு வழியா நடந்து போனா பூதேவி காம்ப்ளெக்ஸ்ல வாங்கின அந்த திவ்ய தர்ஷன் டோக்கனை வழியில ஆயிரத்தி இருநூறாவது படியில கட்டாயமா ஸ்கேன் பண்ணணும். ஒருவேளை நீங்க ஸ்கேன் பண்ணலைன்னா அந்த டோக்கன் செல்லாம போயிடும். நீங்க நடந்தா மட்டும்தான் இந்த டோக்கன் வேலை செய்யும்.
ஓகே, இப்போ எந்த வழியில போறதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அடுத்து நம்ம பயணத்துக்கு ரொம்ப முக்கியமான டோக்கன்கள், தங்குறதுக்கான வசதிகள், இதையெல்லாம் பத்தி விளக்கமா பார்க்கலாம் வாங்க.
சரி, தர்ஷனுக்கான டோக்கன், அதுவும் இலவசமா கிடைக்கிற ஸ்லாட்டட் சர்வ தர்ஷன், அதாவது SSD Token எங்கே கிடைக்கும்? இது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லையா?
Tirupati யில மூணு இடங்கள்ல இந்த இலவச SSD Token கிடைக்கும். ஒன்னு, ரயில்வே ஸ்டேஷன் எதிரில் இருக்கிற விஷ்ணு நிவாசம். ரெண்டு, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீனிவாசம். மூணு, அலிபிரி நகர் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ். இங்க ஒரு முக்கியமான டிப், அடுத்த நாள் தரிசனத்துக்கான டோக்கன் இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
வசதிகள்னு பார்த்தா முதல்ல Tirupati அடிவாரத்துல விஷ்ணு நிவாசத்துல உங்களுக்கு ஃப்ரீயா லாக்கர், தங்குறதுக்கு டார்மிட்ரி, அன்னதானம்னு எல்லா வசதியும் இருக்கு. நீங்க மலை உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் சிஆர்ஓ ஆபீஸ் மூலமா ரூம் புக் பண்ணலாம். ஒருவேளை ரூம் கிடைக்கலைனாலும் கவலைப்பட வேண்டாம், யாத்ரி சதனத்துல இலவச லாக்கர் வசதி இருக்கு. திருமலையில ரூம் எடுக்கணும்னா நீங்க நேரா சிஆர்ஓ ஆபீஸ்க்கு தான் போகணும். காலையில ஆறு மணிக்கு கியூ ஆரம்பிச்சிடும். நீங்க எவ்வளவு சீக்கிரம், அதாவது காலையில ஆறு மணில இருந்து பதினோரு மணிக்குள்ள போறீங்களோ அவ்வளோ நல்லது. ரூம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. மறக்காம உங்க ஆதார் கார்டை கையில எடுத்துட்டு போங்க.
ஒருவேளை உங்களுக்கு ரூம் கிடைக்கலனாலும் கொஞ்சம் கூட கவலைப்படாதீங்க. யாத்ரி சதனம்னு ஒரு இடம் இருக்கு. அங்க உங்க பொருட்களை வைக்க இலவச லாக்கர், குளிக்கிறதுக்கு சுடுதண்ணியோட பாத்ரூம், நீங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இடங்கள்னு எல்லா வசதியும் இருக்கு.
சரி, இவ்ளோ நேரம் நாம பார்த்த எல்லா முக்கியமான தகவல்களையும் ஒரு தடவை சட்டுன்னு திரும்பி பார்த்தரலாம். அப்போதான் நீங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். சுருக்கமா சொல்லணும்னா அலிபிரி மெட்டுங்கிறது ஒரு நீளமான, அழகான, மறக்க முடியாத அனுபவம். இது மொத தடவை போறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸ்ரீவாரி மெட்டுங்கிறது குறுகிய, செங்குத்தான, ஆனா வேகமா போயிடக்கூடிய ஒரு ஆன்மீக சிறப்பு வாய்ந்த பாதை.
மத்த எல்லாத்தையும் விட நீங்க மறக்கவே கூடாத ஒரு விஷயம் இதுதான். நீங்க ஸ்ரீவாரிமெட்டு வழியா போனீங்கன்னா அந்த திவ்ய தர்ஷன் டோக்கனை ஆயிரத்தி இருநூறாவது படியில ஸ்கேன் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கடைசியா உங்க பயணம் நல்லபடியா அமைய சில டிப்ஸ். உங்க உடம்புக்கும் நேரத்துக்கும் ஏத்த வழிய தேர்ந்தெடுங்க. டோக்கன் எப்போ எங்க கிடைக்கும்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லக்கேஜ தேவையில்லாம தூக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. ஆதார் கார்டை எப்பவும் கையிலேயே வச்சுக்கோங்க.
இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு சின்ன பிளானிங் இருந்தா போதும், எந்த டென்ஷனும் இல்லாம உங்க முழு கவனத்தையும் பெருமாள் மேல வச்சு ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவத்தோட நீங்க தரிசனம் பண்ணலாம். இந்த விவரங்கள் உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறோம். இது மாதிரி வேற என்ன புது தகவல்கள் உங்களுக்கு வேணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓம் நமோ வெங்கடேசாயா.